வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். ஹுலு சிலாங்கூரில் அரசாங்க பொது மருத்துவமனை நீண்ட நெடுந்தூர நடவடிக்கை என்றாலும் அதனை கட்டுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். டாக்டர் சத்யபிரகாஷ் சூளுரை. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். ஹுலு சிலாங்கூர் மக்களின் நலன் கருதி இப்பகுதியில் அரசாங்க பொது மருத்துவமனை கட்டுவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று ஹுலு சிலாங்கூர் நம்பிக்கை கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சத்யபிரகாஷ் கூறினார். ஹுலு சிலாங்கூரில் பொது மருத்துவமனை தேவை என்பது எனது கருத்து. கடந்த பொது தேர்தலில் ஹுலு சிலாங்கூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட போது இங்கு மருத்துவமனை கட்டப்பட வேண்டும் என வலியுறுத்தினேன். துரதிருஷ்டவசமாக சிறு பெரும்பான்மையில் நான் தோல்வி கண்டேன். எனினும் நான் மருத்துவமனை விவகாரத்தை மறந்துவிடவில்லை என்று சத்யபிரகாஷ் தெரிவித்தார்.
நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ, ஏன்னா நம்ம எக்கானமியும் யோசிக்கணும். ஸோ எவ்வளோ முடியுமோ செஞ்சு தான் இருக்கோம். எல்லாத்துக்கும் தெரியும், மெம்பர் பார்லிமெண்ட் நீங்கள் வந்து நம்ம தோல்வி நடந்தோன்னு தெரியுமா? எல்லாத்துக்கும் தெரியும். மீன் சிறு தோல்வி தான், ஆனால் அது தோல்வி. ஸோ இப்போ நானும் சண்முகனும் நம்ம முயற்சி பண்ணி செய்கிறோம். இதை வந்து கொண்டு வர இடத்துல கொண்டு வரோம். ஆனால் இது வந்து பார்லிமெண்ட்ல பேசப்படணும். நம்ம மெம்பர் பார்லிமெண்ட், இங்கே உள்ள மெம்பர் பார்லிமெண்ட் என்ன செய்கிறாரு? என்னோட பட்ஜெட் என்ன, கேஆர்டி உள்ளு கூடல, இதுதான் பற்றி பேசியிருக்காரு, நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த விஷயம் வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ எல்லாரும் சமுதாயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, நம்ம செய்யறோம்னு முயற்சி பண்றோம்.
ஹுலு சிலாங்கூர் தொகுதி மலாக்கா மாநிலத்தை விட பெரியது. இங்கு வசிக்கும் மக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து வசதிகள் கொண்ட அரசு மருத்துவமனை கட்டுவது மிக அவசியம். ஆகவே இவ்விவகாரத்தை நான் கைவிட மாட்டேன், தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவேன் என்று சத்யபிரகாஷ் குறிப்பிட்டார். இந்த ஹுலு சிலாங்கூர் தொகுதியில் வெற்றி பெற்றவர் இது குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். வெற்றி பெற வைத்த மக்களின் நலனுக்காக அவர் குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை என்று டாக்டர் சத்யபிரகாஷ் மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார்.
வணக்கம். இந்த ப்ராசஸ் ஆஃப் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா அது சின்ன ப்ராசஸ் இல்லை. Doctor already brought up this issue கொண்டு வந்திருக்காரு. இது ஒரு லென்த்தியான ப்ரோக்ரஸ்ஸு. இந்த ப்ரோக்ரஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் வேணும். எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டலாம் வந்து நம்ம இன்றைக்கி நினச்சோம்னாக்கா அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ கமிட் பண்ணுற விஷயம் கிடையாது. அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதை தொடர்ந்து டாக்டர் எடுத்துகிட்டு வருவார். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கேகேஎம்கிட்ட பேசப்பட்டு அதுக்கு அடுத்தபடியாக கட்டுறதுல தான் நம்ம பட்ஜெட் அது அலோகேஷன்லாம் நடக்கணும். அது ஒரு லென்த்தியான process. The process already been started by doctor and கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபாடு செய்யறதுக்கான வழி நம்மளுக்கு இருக்கும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.